எல்லாருக்கும் வணக்கம். Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோட விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நாம் ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
Hello hello sir, Vijay Hrithik sir sir நீங்க?
hello, ஆ சொல்லுங்க. ஆமா ஆமா ஆமாங்க,
சார் ஃப்ரீயா இருக்கீங்களா? பேசலாமா சார்?
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
சார் நேற்று உங்க வீடியோலாம் பார்த்தேன், நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க சார்.
சரி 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 சார்,
அது எப்போ சார் அது கவர்மெண்ட்ல இருந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க இந்த மாதிரி கேஸ் போறாங்க?
பண்ணுவாங்க பண்ணுவாங்க சார், பண்ணுவாங்க.
அது ஏதாவது சார் ஐடியா இருந்தா கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்லை அதுதான் இப்போ கோயம்புத்தூர் மாத்திருக்காங்க.
இல்லை நான் ஒரு ஓகே சார்.
இப்போ அடுத்தது பண்ணுவாங்க சார், ஒன்றா பண்ணுவாங்க.
இல்லை next week sir Ashok sir சொன்னாரு, அது எப்பன்னு கொஞ்சம் அது ஒரு வீடியோ கொஞ்சம் கிளியரிட்டியா போட முடியுமா சார்?
ஆமா ஆமா, வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு.
எப்படி கேஸ் ஃபைல் போனாங்க?
அது என்னென்ன கரெக்டான அப்டேட் வரட்டுங்க.
Okay sir.
அவங்க நம்ம கிட்ட எல்லாம் வந்து மீடியால வந்து ப்ரெஸ் கொடுப்பாங்க, ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்க.
எப்போ சார் கொடுப்பாங்க? அது ப்ராப்பரா கொடுத்தாங்கன்னா இப்போ எங்க டீம்ல ஒரு பத்து பேர் கிட்ட இருக்காங்க சார் கொடுக்கறதுக்கு.
அதுதான் அது வந்து நம்ம சொல்ல முடியும் சார். அது அதுக்காக நீங்க வெயிட் பண்ணுங்க அவசியம் கிடையாது. கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கொடுக்கணும்
ஓகே. இவங்க இவங்க எங்க டவுன்லைன் அப்ளைனர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி புது ஆப் ஓபன் பண்ண போறோம், அதனால இது போனாலும் பரவாயில்ல
சார். அது அதெல்லாம் வாய்ப்பு இல்லை சார், அதெல்லாம் சும்மா சொல்றாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு பிரைன் வாஷ் பண்ணிட்டு இது பண்ற கேஸ் புத்தா.
சரி, புது ஆப் ஓபன் பண்ணாலும் இப்போ நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணுங்க சார்.
ஆ ஆ இல்லைங்க சார்.
இப்போ நம்ம நாட்டுல சட்டத்தினுடைய ஒரு சட்டம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆத்தரைஸ்டு பாடி, சரிங்களா?
ம் ஓகே ஓகே.
அந்த ஆத்தரைஸ்டு பாடி மூலியமா எங்களுக்கு வந்து ஒரு நிறுவனம் அவங்க வந்து துவங்கி அந்த நிறுவனம் நடத்துறாங்க அப்படின்னா அது யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது.
ம் ம் ஓகே.
ஓகேங்களா? இப்ப நீங்க வழக்கு கொடுக்கறதுக்கும் அவங்க இன்னொரு ஆப் ஓபன் பண்றதுக்கும் என்ன சம்பந்தம்?
ம் இல்ல சார், எங்க இப்ப வழக்கு பார்த்து போயிட்டே இருக்கோம். அப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, பணம் பேச முடிஞ்சாதான் பணம் தரோம்னு சொல்லிட்டாங்கன்னா அப்படியே போயிட்டுங்களா சார்? அது ஒரு பயமா இருக்குல்ல சார்.
இல்ல இல்லைங்க, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். என்னன்னா இப்ப இருக்கிற ரிலையன்ஸ் கம்பெனி மேலேயோ, வந்து டாடா கம்பெனி மேலேயோ, அதானி கம்பெனி மேலேயோ, இல்ல தொன்று தொற்று டாடா இன்னும் பிர்லா கம்பெனிலையோ, இல்ல வந்து அமேசான் மேலேயோ, சொமேட்டோ மேலேயோ, கூகுள் மேலேயோ கேஸ் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
சொல்லுங்க சார். ம் ம் இருக்கும் சார்.
எல்லாம் கேஸ் இருக்குங்க.
ஓகே.
இப்ப வந்து அவங்க அந்த இதை துரிதப்படுத்தி நாங்க என்ன சொல்றோம்னா அதை முறையா பண்ணுங்கிறோம்.
ம்
ஒரு ஆத்தரைஸ் பாடி அனுமதிக்காத ஒரு முறையில பண்றீங்க, நீங்க முறையா பண்ணுங்கிறோம்.
ம் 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 ம்
நீங்க நானும் அதுல பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு பணம் போட்டு இதனால பணம் வரல, நான் சிரமமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்க, சரிங்களா?
ஆமா ஆமா.
இதனால மறுபடியும் இன்னொரு கம்பெனி ஆரம்பிச்சு அவங்க இன்னொரு ஆப் ஆரம்பிச்சாங்கன்னா நீங்க முறையா வந்திருந்தா உங்களை அதுல முக்கியத்துவம் கொடுத்து உங்களை எடுக்க வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா
புரியுதுங்களா? ஏன்னா இவங்க எல்லாம் பாதிக்கப்பட்ட லிஸ்ட்ல இருக்கிறாங்க, எனக்கு நம்ம ஒரு சொல்யூஷன் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு நீங்க சஸ்பெக்டா, அதாவது நீங்க எந்த ஒரு சஸ்பெக்ட் நான் இல்ல, நான் வந்து விக்டிம்ல பாதிக்கப்பட்ட ஆள் இல்லைங்கிற மாதிரி இருந்துட்டே இருந்தீங்கன்னா அவங்க அந்த ஆப் ஆரம்பிச்சு நாங்க யாரெல்லாம் கேஸ் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் நாங்க வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாங்க வந்து முன்னுரிமை கொடுக்குறோம் அப்படின்னும், இல்ல பாதிக்கப்பட்டவங்களும் இங்க பணம் வாங்கிக்கோன்னு கொடுக்குறோம்னாலும் பாதிக்கப்பட்டன்னு நின்னா தானே கொடுப்பாங்க, இல்லைன்னா எப்படி கொடுப்பாங்க
ஆமா சார். ஆ ஆ. ஆமா சார், கரெக்ட் தான் சார். சப்போஸ் இந்த கேஸ் எப்ப முடியுதோ அப்ப வந்து வாங்கிட்டு சொல்லிட்டு, ஆனா கேஸ் பாட்டு வாய்தா வாய்தா போயிட்டே இருந்ததுன்னா எங்க நிலைமை என்ன சார் ஆகும்? அது ஒரு டவுட்டா இருக்குல்ல சார்.
சார்? இப்போ கேஸ் முடிக்காம உங்களுக்கு வந்து முன்னாடியே பணம் வரும் அப்படிங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு?
ஆ ஆ ஆ அதுதான் இவன் என்ன சொல்றாங்கன்னா, சொல்றது கொஞ்சம் கிளியரா கேளுங்க சார். இவன் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப விஜயராகவன் பினாமி போட்டு சத்யானந்த கொண்டு வந்தாங்க சார். அந்த மாதிரி சத்யானந்த் தமிழ் கொண்டு வந்து கவர்மெண்ட் அங்கீகரிக்கப்பட்ட
அதாவது சத்யானந்த இதை பினாமியா போட்டு விஜயராகவன் இவரை கொண்டு வந்த மாதிரி இன்னொருத்தரை கொண்டு வந்து கம்பெனி நடத்துவாங்கிறீங்க.
அப்படிதான் சார். இப்ப வந்து சட்ட விரோதமா நடந்துட்டு இருக்கு myv three ப்ராப்பர். சட்டத்துக்கு உட்பட்டு கொண்டு வந்துட்டாங்கன்னா அப்ப என்ன பண்றது சார்? உங்களுக்கு
சட்டத்துக்கு உட்பட்டு கொண்டு வரும்போது எதுக்கு பினாமி?
இல்ல, அதான் இப்ப என்ன சத்யானந்த் மேல நம்ம ஏதோ ஆப் உருவாக்குறோம்னு சொல்லிட்டு கேஸ் போட்டாங்கல்ல சார். கேஸ் ஆல்ரெடி போயிட்டு இருக்குல்ல வழக்கு அவர் மேல. அப்ப வேற ஒருத்தர் இன்னொரு பினாமியை போட்டு வேற ஒருத்தர் கொண்டு வந்து சட்டத்துக்கு உட்பட்டு நடத்தலாம் பாசிபிள் தானே சார்?
அது எப்படி சார் பாசிபிளுங்க? பினாமினாவே சட்ட விரோதம் அது.
சரி, இப்ப அவர் பினாமியா கூட வேற வேற ஒரு ஆளா நான் பண்றேன்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து சட்டத்துக்கு
எப்படிங்க? இப்போ விஜயராகவன் பேர்ல கம்பெனி துவங்க முடியாது, சத்யானந்தன் பேர்ல கம்பெனி துவங்க முடியாது, இந்த கம்பெனியில உள்ள எழுபத்தி டைரக்டர் அவங்க பேர துவங்க முடியாது, இவங்க பேர்ல யாரு பேர்லயுமே துவங்க முடியாதப்போ இன்னொரு குப்புசாமி ராமசாமிங்கிற பேர்ல துவங்கி உங்களை எல்லாம் உள்ள எடுத்துருவாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன என்ன நடைமுறைக்கு எப்படி சாத்திங்க?
ஆமா, அது பண்ண முடியாது. சத்யானந்த் ஆமா சார், ஆமா ஆமா சார். இப்ப வேற ஒரு ஆள் போட்டு ஆ சரி சார். ஆ ஆ சரிங்க. ஆ அதுதான் சார். அப்படின்னா சாத்தியம் இல்லைன்னா அது சாத்தியமாகும்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடியா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வராங்க. அதுதான் ஒரு இதுவா இருக்கு சார்.
அதுதான் இது இது இதெல்லாம் வந்து என்னன்னா அவங்க அவங்க தப்பிக்கிறதுக்கான தப்பிக்கிறதுக்கான ஒரு வழி, ஒரு வதந்தி, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
வதந்தியா தான் இருக்கு. கன்ஃபர்மேஷன் வரல. ஆமா ஆமா சார், அது ஒண்ணு. அதனால இப்ப நீங்க கேஸ் கொடுத்தாலும் உங்களுக்கு ஃபண்டு வராது, நீங்க இருக்கிற இடம் போகும். இப்படி வந்துட்டீங்கன்னா நாங்க புதுல கொஞ்சம் சேர்த்துப்போம், உங்களுக்கு போட்ட காசு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சார்.
சரி, இப்போ
அதாவது இப்ப கவர்மெண்ட்ல இருந்து ப்ராப்பரா கொடுத்துட்டாங்க, கேஸ் கொடுங்க பணம் தருவேன்னு ஒரு ஒரு நோட்டீஸ் மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னா இருபது நாள் எவ்வளவு பேர் கேஸ் கொடுக்க
நோட்டீஸ் மாதிரி எல்லாம் கவர்மெண்ட் கொடுக்காதுங்க. இப்ப நான் வந்து myv த்ரீல பணம் போட்டவங்களுக்கு பாதிச்சவங்களுக்கு எல்லாம் நான் வந்து நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லாது.
சார்? ஆமா சார், அது அது
வந்து புகார் கொடுங்கன்னு தான் சொல்லும்.
இல்ல சார், அதான் எல்லாத்தையும் முடக்கி வச்சிருக்காங்க சார். அசங்க சொத்தெல்லாம் எடுத்திருக்காங்க, பிளஸ் நூத்தி பன்னெண்டு கோடி எடுத்து ஐநூத்தி ப்ராடக்ட் முடக்கி வச்சிருக்காங்க. அதே டேரக்டா அப்படி கொடுக்கலாம்ல சார்?
சார் இதெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ் இருக்குங்க. ஒரு சட்டம் போச்சுன்னா சட்ட விசாரணைக்கு போகும்.
ஆஹா.
விசாரணைக்கு போச்சுன்னா அதை வந்து அந்த சொத்துக்களை எல்லாம் வந்து என்ன பண்ண முடியும், எப்படி அவங்களுக்கு கொடுக்க முடியும், அது எப்படி எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப நீங்க சொல்றீங்க நான் பாதிக்கப்பட்டேன்னு, நீங்க பாதிக்கப்பட்டிருக்க உண்டான அந்த லிஸ்ட்ல வரணும்.
ஆமா
யா பாதிக்கவே படாத myv three பத்தியே தெரியாதவனு வரான், நானும் பணம் போட்டிருக்கேன், நானும் பணம் போட்டிருக்கேன்.
சார், அது டேட்டா பேஸ்ல தான் சார் கொடுப்போம்.
டேட்டா இருக்குங்க சார் அவங்களுக்கு.
அந்த டேட்டா வச்சு அனலைஸ் பண்ணி நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்க வந்துடு அதுக்குள்ள வந்துடுவீங்க.
ஆமா, பொய்யா கொடுத்தாங்கன்னா வர வர முடியாதுல்ல சார்.
ஆமா, இல்ல அது அதெல்லாம் சார் நம்ம வந்து இது பொய்யா இல்ல கரெக்டான அவங்க கரெக்டா வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்கல்ல, கிராஸ் வெரிஃபிகேஷன்.
அதனால சார் கேட்கிறேன். ஆமா சார், பண்ணி தான் சார் கொடுப்பாங்க.
சோ அதெல்லாம் முடிஞ்சு அதெல்லாம் முடிஞ்சு இந்த உலகத்துல நம்ம நாட்டுல இந்தியாவில எடுத்துக்கிட்டீங்கன்னா myv three மட்டும்தான் பிரச்சனை கிடையாது.
ம் ம் ம். ஆமா ஆமா,
myv த்ரீக்கு முன்னாடி ஆருத்ரா விஜாவோ, myv த்ரீக்கு பின்னாடி விஜாவோ, myv த்ரீக்கு முன்னாடி ஆருத்ரா, அப்புறம் வந்து இப்படி நிறைய மோசடி மோசடி இருக்கு.
இருக்கு சார், இருக்கு சார். ஆமா, இருக்கு இருக்கு சார்.
அது எல்லாத்தையுமே பாக்குறதுக்கு இஓடபிள்யூங்கிறது ஒரு மாவட்டத்துக்கு ஒண்ணுதான், ஹெட் குவார்டர் சென்னை ஒண்ணுதான்.
ஆமா சார். Okay sir.
அவங்க எத்தனை பார்ப்பாங்க?
ஆமா, கரெக்ட் தான் சார், புரியுது சார்.
அவங்களுக்கு ஏற்கனவே நம்ம கேஸ் எப்படி அவசரமா நாம வந்து முடிக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி பழைய கேஸ் பெண்டிங் இருக்கு இல்லையா, அதுல பாதிக்கப்பட்டவங்க எங்க சீக்கிரம் கேஸை எழுத முடியுங்கன்னு அவங்களும் நினைப்பாங்கல்ல.
ஆ ஆமா சார், கண்டிப்பா சார்.
அதுக்கும் அவங்க வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி எந்த ஒரு தப்பும் ஆயிடக்கூடாது அப்படின்னு கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க.
ஆ ஆமா.
அது எல்லாம் டைம் எடுக்கும்ல.
நோ, ஆமா சார், கரெக்ட் தான். ரொம்ப இழுத்துட்டே.
இப்போ வந்து நீங்க வந்து சார் நல்லா சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க.
ஆ ஆ
என்னன்னா இது எல்லாம் அவங்க சொல்றக்கூடிய ஒரு ரூமர்.
அதான் சார் சொல்றது.
அதனால அதை நம்பிட்டு நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு நீங்க வாங்குறதுல பதில் சொல்ல வேண்டியது நீங்க தான்.
ம், ஆமா சார்.
நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க இன்னொரு ஆப் வாங்கி இன்னொரு ஆப் ஓபன் பண்ணி எனக்கு பணம் கொடுத்துருவேன்னு சொல்றீங்க.
ம், ஆமா, அப்படி சொல்றேன், நான் சொல்ல சார்.
என்னுடைய கடைக்காரங்கெல்லாம் நீங்க வந்து பொறுப்பேற்றுக்குங்க, நீங்க வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி ஏத்துக்கோங்க, ஒரு செக் கொடுத்துருங்க இல்லையா, அந்த டியூல நீங்க கட்டுங்க அது வரைக்கும்.
ஆ ஆமா.
இன்னொரு ஆப் ஓபன் பண்ணிட்டு எங்களுக்கு வந்து அதை மறுபடியும் வருமானம் கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க.
சரி சார். சார் அது ஓகே சார். இப்ப கொடுத்துட்டா உடனே வராதுல்ல சார் ஃபண்டு?
சார் கொடுக்காட்டி வரவே வராதுங்க.
அதான் அது ஓகே சார். இப்ப கொடுக்கறதுக்கு வந்து அப்படி இல்லை, அப்படி வரல சார்.
நீங்க கொடுத்து இன்னைக்கு கொடுத்து நாளைக்கே வருங்கிறீங்களா?
எப்படி பார்த்தாலும் உடனே.
ஆஹ் கொடுத்தா கொடுத்தா உங்களுக்கு வரும், கொடுக்கலன்னா வரவே வராது.
ஆ
உங்களுக்கு வர்றது பெற்றா வராமையே போறது பெற்றா நீங்க தான் முடிவு எடுக்கணும்
அதான் சார், என்ன பர்டிகுலர் டைம் ஏதாவது ஒரு ஒன் மந்தா டூ மந்தா
சார். அப்படி எல்லாம் கோர்ட்டு கேஸ்ன்னு போனா அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. இப்ப என்ன தெரியுங்களா, இப்போ விரைந்து முடிங்க விரைந்து முடிங்க.
சார்?
நாங்க நானும் அசோக்கும் எங்க சார்பா என்ன பண்ண போறோம்னா, என்ன பண்ணிட்டு இருக்கிறது வரைக்கும்னா, ஏன் இந்த கேஸ்ல இவ்வளவு தாமதம் பண்றீங்க?
ஆ ஆ சரி சார்.
இப்ப நாங்க இருக்கிறோம், அசோக் இருக்கிறாரு.
சரி சார். ஆ ஆமா சார்.
அசோக் என்ன பண்றாரு, இந்த கேஸை விரைந்து முடிக்கணும் விரைந்து முடிக்கணும் ரெட்டுக்கு மேல ரெட்டு போட்டுட்டே இருக்கிறாரு.
சரி சார்.
இப்போ நாங்க விலகிட்டோம்னு வச்சுக்கோங்க, மத்த கேஸ் மாதிரி அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இழுத்துட்டு கிடக்கும்.
ஆமா, பண்ண மாட்டாங்க சார். ஆமா சார்.
ஏன் இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதுக்கு ஒரு சொல்யூஷன் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இதை வந்து மத்த வழக்கு மாதிரி நீங்க ரொம்ப ஆண்டு இழுக்காதீங்க, சீக்கிரமா இதுக்கு ஒரு விரைந்து நீங்க வந்து ஒரு சொல்யூஷன் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பூஸ்டப் பண்றதுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்னன்னா, நீங்க கவர்மெண்ட்ல நீங்க கோர்ட்ல கேஸ் கொடுத்துட்டீங்க.
ஆ ஆமா சார். புரியுது. ஆ
கோர்ட்ல கேஸ் கொடுத்துட்டீங்கன்னா அந்த கேஸ என்ன ஸ்டேட்டஸ் போயிட்டு இருக்கு, ஏன் இவ்வளவு காலதாமதம் ஆகுது, என்ன இடர்பாடு இருக்கு, இதனுடைய கவுண்டர் ஃபைல் என்ன, அதுல என்ன கவுண்டர் ஃபைல்ல உங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன் முடிக்கிறதுக்கு உண்டான என்ன பிரச்சனை, ஏன் இந்த கேஸை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகாம இருக்கிறீங்க?
ஆமா. ஆ ம் ம் ம்
இருக்கிற ஒரே வழி ரிட்டு போடுறது தான்.
ம் ம்
தகவல் உரிமை சட்டம் இதுல போய் தகவல் கேட்கிற மாதிரி நம்ம கேட்டு ரிட்டு போடுறது தான். ரிட்டு போடுறதுனா என்னன்னா, பூஸ்ட் நம்ம வந்து அதை வந்து பூஸ்டப் பண்ணிட்டே இருக்கிறோம்.
சரி sir. Okay
சீக்கிரம் முடிங்க, சீக்கிரம் முடிங்க, சீக்கிரம் முடிங்கன்னு கண்காணிச்சு பூஸ்டப் பண்ணிட்டே இருக்கிறோம்.
ah
இல்லைன்னா வேற ஏதோ பெரிய கேஸ் வந்தா அதுல மூழ்கிடுவாங்க.
okay okay sir.
ஏன்னா அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்து அடுத்து நிறைய கேஸ் இருக்கும்ல.
ஆமாங்க சார், ஆமாம் sir.
அப்போ இப்ப நான் வந்து அதெல்லாம் பண்றோம்.
Okay
அதனால நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப ஆண்டு எல்லாம் ஆகாது.
okay okay
ஆனா உங்களுக்கு கொடுத்தா மட்டும்தான் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு நான் கையை தூக்குனாதான் உங்களுக்கு வரும்.
okay sir.
உதாரணம் சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க.
Okay.
உங்ககிட்ட வந்து இப்ப ஐநூறு கோடி பக்கம் பொருளோட சேர்த்து வந்து ஏதோ ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்க. அறுநூறு கோடி இல்லைங்க, ஐநூறு கோடிக்கு மேல. அது நூத்தி பதினெட்டு கோடி, நூத்தி பதினெட்டு கோடி பணமா இருக்குது.
அதான் சார், ஐநூறு கோடி பணமா இருக்கு, மீதி எல்லாம் பொருள்.
ஓகேங்களா?
ஆமா.
இப்போ இவங்க என்ன பார்ப்பாங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்டவங்க வந்து நான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு நின்னாங்கன்னா இந்த உங்களுடைய அசட்டு, உங்களுடைய இது வந்து இல்லீகல், அதாவது சட்ட விரோதமா இந்த பணம் உள்ள வந்ததுங்கிறது நூறு சதவீதம் உண்மை.
ஆ ஆ ஆ
அதனால சீஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா சார், உண்மைதான் சார், உண்மைதான் சார்.
இப்ப எந்த வழியா வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது பாதிக்கப்பட்டவங்க வந்து நிற்கும் போது அந்த பணம் அவங்களுக்கு போகும்.
ஓகே.
ஓகே, இவங்களுக்கெல்லாம் வந்து பாமர மக்கள், ஏழை மக்கள் கடனை வாங்கி கஷ்டப்பட்டு சரி சேவை சேர்த்து வச்சு பணத்தை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போகும்.
ம் ம்
பாதிக்கப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை கம்மியா தான் வந்து புகார் கொடுத்துருக்காங்க, பெருசா வரல அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த பணத்தை தூக்கி அப்படியே வந்து கவர்மெண்ட் கஜானா போட்டுருவாங்க.
ஆமா சார். ஆ ஓ அப்படியா? இவ்வளோ ரிட்டர்ன்லாம் தர மாட்டாங்களா சார்?
ஏன் சார் கொடுப்பாங்க? சார் உங்ககிட்ட நூத்தி பதினெட்டு கோடி வந்துச்சு, இப்ப கையில இருக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடிக்கு நீங்க வந்து பணத்தை வியாபாரம் பண்ணிருக்கேன்னு சொல்றீங்க.
ஓகே ஓகே.
ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தோரு கோடிக்கு என்ன பண்ணிருக்கீங்கன்னா பொருள் வித்திருக்கீங்க. ஹெர்பல் லைஃப் மாத்திரை, ஹெர்பல் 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 கேப்சூல் மாத்திரை வித்திருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா. ஆ ம்
அந்த கேப்சூல் வித்ததுக்கு கஸ்டமர் கிட்ட பன்னெண்டு பர்சன்ட் சர்வீஸ் டாக்ஸோட தான் அதை வந்து வசூல் பண்ணிருக்கிறாங்க பணத்தை.
ம் சார் இல்ல சார், நான் வந்து நான் போடும்போதெல்லாம் டேக்ஸ் எல்லாம் பண்ணல சார். இப்போ ரீசெண்டாக தான் கேஸ் கீஸ் வரும்போது தான் டேக்ஸ் சொன்னாங்க.
சார் இல்ல இல்லைங்க, அப்படி கிடையாதுங்க. நீங்க என்ன அந்த பேக்குன்னு போட்டாவே
ஓகே சார்.
டப்பா மூவாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு மூவாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு வித்திருக்காங்க இல்லையா?
ஆமா ஆமா சார்.
அந்த டப்பால பாருங்க, இன்க்ளூடட் ஆல் டாக்ஸஸ் தான் இருக்கும்.
அது அப்படி இருக்கு சார். நான் பட் எனக்கு டேக்ஸ் பில் பே பண்ண தரலன்னு சொல்றேன் சார் நான்.
உங்களுக்கு தரலைங்க.
ஆமா சார்.
ஆனா உங்ககிட்ட மொத்தம் இருபத்தோராயிரத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இருநூத்தி அறுபது ரூபாய் வாங்கினாங்க இல்லையா?
ஆமா வாங்கினாங்க சார்.
இப்போ அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பரா பில் கொடுக்கல, நிறைய பேத்துக்கு மாத்திரையே கொடுக்கல.
ஆமா சார். ஆமா சார்.
இப்போ அந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தொரு கோடி பணம் உள்ள வந்ததுக்கு அவங்க மொத்தமா இருநூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி டாக்ஸ் கட்டணும்.
ம் ஓகே.
பணத்தை வாங்கினதுக்கு, பொருள் வித்து பணம் வாங்கினதுக்கு.
ஓகே சார்.
ஆனா உங்ககிட்ட இருந்து அந்த பணத்தை வாங்கிட்டாங்க டாக்ஸா.
Okay sir.
அந்த டப்பால போட்டிருக்கா பாத்தீங்களா? இது வந்து ஆல் இன்க்ளூட் டாக்ஸஸ் போட்டிருக்காங்க இல்லையா?
ஆமா சார்.
அதுல பன்னெண்டு பர்சன்ட் கவர்மெண்ட்டுக்கு போக வேண்டியது ஆல்ரெடி.
Okay sir. ஓகே.
அதுல அறுபது லட்சம் தான், அறுபது கோடி தான் கட்டியிருக்கிறாங்க.
Okay.
அவங்க கட்ட வேண்டியது ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு சாரி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி டாக்ஸா கட்டணும்.
ம்.
அதுலயே டாக்ஸ் பெண்டிங் இருக்குங்களா? எவ்வளவு பெண்டிங் இருக்குங்க?
ஆமா சார்.
இருநூத்தி தொண்ணூத்தி மூணு கோடியில அறுபது கோடி போனா எவ்வளவு இருக்குங்க?
சார் இரநூத்தி
இருநூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி டாக்ஸா கட்டணும்.
நூத்தி நாற்பது கோடி கிட்ட இருக்கும் சார்.
அக்கௌண்ட் நூத்தி அறுபது கோடி தான் இருக்கு.
ஓகே.
ஓகேங்களா?
ஓகே.
அப்புறம் அந்த பொருளை அவங்க வித்ததுக்கு அவங்க ஒரு முப்பது பர்சன்ட் லாபம் வச்சிருப்பாங்களா?
ஆமா சார், முப்பது.
அந்த குறைஞ்சது முப்பது பர்சன்ட் போட்டுருங்க. அதெல்லாம் வந்து ஆயிரத்தி எட்நூறு மடங்கு லாபம் வச்சிருக்கிறாங்க.
ஆ.
ஆனா அவங்க ஆடிட்டிங்ல காமிக்கும் போது ஒரு முப்பது பர்சன்ட் தான் லாபம், மினிமம் அந்த மாதிரியான ப்ராடக்ட்டுக்கு முப்பது பர்சன்ட் லாபம் வைப்பாங்க.
ஆமா சார், ஆமா சார். ஆ. அதான் அசிஸ்டன்ட் லாபமா வச்சிருக்காங்க, காட்டியிருக்கானுங்க.
அப்ப முப்பது பர்சன்ட்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடியில இருநூத்தி தொண்ணூறு கோடி கழிச்சிட்டீங்கன்னா மிச்சம் இருக்கிற பணத்துக்கு முப்பது பர்சன்ட் முப்பது பர்சன்ட்டுக்கு அவங்க அந்த அவங்க லாபம் பார்த்ததுக்கு டாக்ஸ் கட்டணும் பதினெட்டு பர்சன்ட்.
ஆ. Okay sir.
அது எவ்வளவு இருக்குங்க? அது எவ்வளவு வரும்?
ம் ம் ம்.
ஓகேங்களா? இப்போ இவ்வளவு தூரம் குழப்படியா இருக்கும் போது அவங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னா இந்த பணத்தை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுக்க மாட்டாங்க.
ஓகே சார். ம். கண்டிப்பா சார், ஆமா சார்.
இவங்க போர்ஜரி பண்ணிட்டு பண்ணதுதான்.
ஆமா
ஆனா இதுக்கு இவங்க போர்ஜரி பண்ணதுக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் அந்த பணத்தை கொடுப்பாங்களே இல்லாம இவன் டாக்ஸா கட்டாம இருக்கலாம், இவன் லாபத்தை டாக்ஸ் கட்டல, பொருள் டாக்ஸ் கட்டல எடுத்துட்டு போக மாட்டாங்க.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ. Okay okay okay.
அப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் வரலன்னா அந்த பணம் என்ன ஆகும்? இவங்களே கவர்மெண்ட் கொடுக்க வேண்டியது இன்னும் நிறைய பேலன்ஸ் இருக்குது. சோ ஓகே, பாதிக்கப்பட்ட மக்கள் வரல அப்புறம் தூக்கி கவர்மெண்ட் கல்யாணம் போடுங்கன்னு போடுவாங்க.
ஆமா சார், ஆமா சார். ஆமா சார். புரியுது சார், புரியுது சார்.
இவங்க கையில எப்படி கொடுப்பாங்க?
கண்டிப்பா சார்.
இவங்களே கிட்டத்தட்ட முந்நூறு கோடி இப்ப கவர்மெண்ட் டாக்ஸ் கிட்ட எழுதிருக்கும்.
ஆமா சார்.
ஆனா அக்கௌண்ட் நூத்தி தொண்ணூறு கோடி தான் இருக்கு. அது போக சொத்து, உங்களுடைய காரு அதெல்லாம் இருக்குதுன்னா கவர்மெண்ட் என்ன முடிவு எடுக்கும்?
ஓகே. ஆ.
டாக்ஸ் கொண்டு போகணுமா இல்ல பாதிக்கப்பட்ட மக்கள் கொண்டு போகணுமா அப்படின்னு பார்க்கும்போது பாதிக்கப்பட்ட மக்கள் இத்தனை பேர் இருக்கிறாங்க, போட்டு இத்தனை மாசத்துல பணம் வாங்கினாங்க, இல்ல பணமே வாங்கல அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டு முதல்ல அவங்களுக்கு தான் அந்த கிளைம் கொடுப்பாங்க.
ம் ம் ம்.
ஏன்னா அவங்க பாதிக்கப்பட்ட மக்கள்.
Okay okay.
புரியுதுங்களா? நீங்க வரவே இல்லை அப்படின்னு போயிட்டு போங்க. கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட்டுக்கு ஏற்கனவே நிறைய நிறைய பணம் எல்லாம் கவர்மெண்ட் பணம் இல்லாம தடுமாறுது, அதை கொண்டு போயிட்டு போறாங்க, அவ்வளவுதான்.
ஆமா.
இதைத்தான் சொல்றேன், நீங்க விட்டுறாதீங்க, உங்களுடைய பணம் நீங்க போட்டு போனா அப்படின்னு சொல்றோம்.
சார், இந்த சார் இந்த நல்லா.
இஓடபிள்யூ வந்து பேப்பர்ல கொடுத்தா தான் கொடுப்பேன் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. நீங்க தான் கடை கட்ட போறீங்க, நீங்க தான் முன்னாடி வந்தா உங்களுக்கு முன்னாடி லைன்ல வந்துருவீங்களா?
ஆமா சார்.
நீங்க தான் புரிஞ்சுட்டு செயல்படணும். நீங்க வந்தாலும் வராட்டியும் எனக்கும் அசோக்குக்கும் எந்த நஷ்டமும் கிடையாது, லாபமும் கிடையாது.
ஆ.
நாம வந்து புதுதாக வந்திருக்கிறவங்கள வந்திருக்க வேண்டியவங்களை தடுத்து நிறுத்திட்டோம்.
ஆமா சார், கரெக்ட் தான் சார்.
இன்னொரு ஐயாயிரம் கோடி உள்ள போயிருக்கோம், நான் தடுத்து நிறுத்தி நிறுத்துறதுதான்.
ஆமா ஆமா சார்.
இப்போ உள்ள போனவங்களுக்கு உங்களுக்கு சொல்யூஷன் வேணும்னா நீங்க தான் முன் வரணும்.
ஆமா ஆமா.
உங்களுக்காக நான் சாப்பிட்டா எனக்கு உங்களுக்கு பசி தீருமா?
ஆ,
அதுதான்.
சார் இது கிளாரிட்டி அப்படியே போடுங்க சார், நல்லா இருக்கும் சார். இது நீங்க சொன்ன டாபிக் கரெக்டா இருக்கு சார்.
நீங்க எந்த ஊர் பேசுறீங்க? நீங்க உங்க பேர் என்ன?
என்னோட பேர் டேனியல் சார், சென்னையிலேருந்து பேசுறேன் சார்.
இந்த இது உங்களுக்கு கொடுத்த கேரக்டர் நாங்க ஆல்ரெடி வீடியோ மூணு பாகமா போட்டிருக்கிறேன்.
அப்படியா? இது கரெக்டா புரியல சார். புரியல சார்.
சரி சரி
ஓகே ஓகே சார், இப்போ அது எப்படி எப்படி பண்ணுறது சார்? நம்ம போய் அலையிற மாதிரி இருக்கா சார்?
சார், ஒண்ணுமே உங்களுக்கு செலவே கிடையாதுங்க சார். போஸ்ட் ஆபீஸுக்கு போய் இப்ப வந்து கோயம்புத்தூருக்கு மாத்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
கோயம்புத்தூருடைய இஓடபிள்யூ ஆபீஸுக்கு இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா செலவுல ஒரு ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பிச்சீங்கன்னா வேலை முடிஞ்சது, அவ்வளவுதான்.
ஆ
உங்களுக்கு ஒரே டைம் கூப்பிட வாய்ப்பு இருக்கு, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை நீங்க எழுதி அனுப்பிச்ச புகாருக்கு அவங்க ஒரு புகார் டைப் பண்ணி உங்களுக்கு சைன் வாங்குவாங்க, அவ்வளவுதான்.
ஓகே. வேற மற்றபடி ஏதாவது அடுத்து
வேற எதுவும் பண்ண மாட்டாங்க. நாளைக்கு தீர்ப்பு வரும்போது கிளைம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கூப்பிடுவாங்க,
மற்றபடி
மற்றபடி கூப்பிட மாட்டாங்க, கூப்பிட மாட்டாங்க.
கரெக்டா?
கண்டிப்பா கண்டிப்பா சார். சார் அதாவது எங்க பையங்களே பாதிக்கப்பட்ட மக்கள் உங்களை பொழுதுக்கு கூப்பிட்டு ஆட்கழிச்சு ஆனா அத்தனை பேர் கவனம் சேர்த்து அவங்க எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு என்ன லாபம்?
ம் ம்.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா சார்?
நான் உங்களுக்கு கோயம்புத்தூர் அட்ரஸ் சொன்னா உங்களை அனுப்பிச்சிடுறேன். சேனல்ல வீடியோவா போடுறேன்.
ஓகே சார், கொஞ்சம் போடல சார் எனக்கு.
ஓகே
நெக்ஸ்ட் வீக்ல பண்றேன் நாங்க வருமா சார் அது?
சார், வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா சென்னையில இருந்ததை விட கோயம்புத்தூர் இருக்கும்போது நமக்கு வந்து அசோக் கோயம்புத்தூர் தான் இருக்காரு, அதனால கொஞ்சம் விடா ஃபாலோ பண்ணுவாரு.
ஆ ஆமா சார்.
ரெண்டாவது சென்னைங்கிறது மொத்த இஓடபிள்யூ ஆபீஸ்க்கான ஹெட் குவார்டர்.
ஓகே ஓகே.
தமிழ்நாட்டுல உள்ள எல்லா கேஸும் ஹெட் குவார்டர் போய் தான் வரணும் அப்படின்னா அவங்களால பார்க்க முடியாதுன்னா அந்தந்த மாவட்ட வாரியா வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதோடைய தலைமையகத்துல ஐஓடபிள்யூ ஆபீஸ் இருக்கு.
ஆ ஆ
இந்த கம்பெனி கோயம்புத்தூர் மாவட்டங்கிறதுனால கோயம்புத்தூருக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே சார். Okay sir.
எதுக்காக அப்படின்னா விரைந்து செயல்படுறதுக்காக தான்.
ம் ஆமா சார், ஆமா சார்.
சென்னையில இருந்து அவங்க அங்க வந்து ஃபாலோ பண்ணி இங்க கேட்டு விஷயத்தை வாங்குறத விட இங்கேயே டிரான்ஸ்பர் பண்ணிட்டோம்னா
ஆமா.
இவங்கனால வந்து சீக்கிரமா விரைந்து முடிக்க முடியும்.
Okay sir, okay sir. அதான் நெக்ஸ்ட் வீக் ஒரு டூ வீக்ஸ்ல வந்துருமா சார் அது? அதுவும் வந்தா இன்னும் நல்லா இருக்கும் போல.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
சரி சார், நீங்கள் வீடியோ மட்டும் கொஞ்சம் கண்டினியூவாக போடுங்க sir.
Okay okay thank you thank you.
Thank you sir, thank you sir.